ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி, மீன லக்னத்திற்கு மகரத்தில் சூரியன் இருக்கக்கூடிய அந்த ஒரு மாதத்துக்கு என்ன பலன்னு பார்க்கணும். மகர சூரியன் என்பது, அதாவது மகர சங்கராந்தி என்று அழைக்கப்படக்கூடிய அளவுக்கு தை ஒன்றாம் தேதியில் மகர ராசியில் சூரியன் என்றாகி உத்தராயண புண்ணிய காலம் என்று சொல்லக்கூடிய இந்த பலன்களுக்கு வந்து நமக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பலன்கள் இருக்குது இந்த சூரியனுடைய பயணத்துக்கு. அப்படிப்பட்ட வகையில் லாபஸ்தானத்தில் சூரியன் வர்றார் மீனத்துக்கு. இந்த ஜனவரி பதினாலிருந்து பிப்ரவரி பன்னெண்டு வரைக்கும் உள்ள நாட்களில் இந்த லாபச்சூரியன் நமக்கு என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். இப்போ நமக்கு லாபச்சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு சூரியனுடைய தன்மை என்ன அப்படின்னு நமக்கு முதல்ல புரியணும். சூரியனுடைய நட்சத்திரம் வந்து நமக்கு மூணாம் இடம் ஏழாம் இடம் பதினொன்றில் இருக்குது. அப்போ அவருடைய நட்சத்திரம் இருக்கிற இடத்துலையே அவர் வர்றதுனால மனசுக்கு, நம்மளுடைய அறிவுக்கு, நம்மளுடைய தகவல் தொடர்பு திறமைக்கு, நம்முடைய அனைத்து விதமான முயற்சிகளுக்கும், நம்முடைய த ஒரு நபர்களை சந்திக்கிறதுலேருந்து, கணவன் மனைவி உறவிலிருந்து, அன்றாடம் நம்ம பார்க்கக்கூடிய பணியிலிருந்து, நம்மளுடைய மன திருப்தி, ச மன சந்தோஷம், நம்முடைய நண்பர்கள் வகை, சமூகம் சார்ந்த செயல்பாடுகள் அத்தனைக்கும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரே கிரகம் நமக்கு சூரியன் தான். அப்படிப்பட்ட சூரியன் வலுப்பெறக்கூடிய இந்த மாதத்தில் நீங்கள் வந்து நினச்சதை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இதனால் வரைக்கும் நான் வந்து ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கேன், அது நடந்தால் பரவாயில்ல அப்படின்றது நம்ம மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த சூரியன் வந்து நமக்கு ஒர்க் பண்ணுவார். பட் என்ன அப்படின்னா, திசாபுத்திய அந்தரத்தில் நமக்கு சூரியனுடைய பங்களிப்பு இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா உறுதியாக நடக்கும். இப்போ தகப்பன் சம்மந்தப்பட்டதும் சூரியன் தான், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதும் சூரியன் தான். நாமளே ஒரு இன்சார்ஜ் எடுத்து ஒரு பொறுப்பில் தலைமை பொறுப்பேற்று நம்ம வழி நடத்திக்கிட்டு இருக்கிறோம்னா அதனுடைய பங்களிப்பும் சூரியன் தான். அந்த மாதிரி விஷயங்களுக்கு நன்மைகளை பண்ணக்கூடிய அமைப்பில் முதல் பத்து நாட்கள் இயங்குவார். ஜனவரி பதினாலிருந்து ஜனவரி இருபத்தி நாலு வரைக்கும் அது மாதிரியான பங்களிப்புகள் இருக்கும். அப்போ வேலை வாய்ப்பு, ஒரு பெரிய நபர்களுடைய ஆதரவு, அரசு வழி ஆதரவு, இது எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய. பண வரவும் நல்லாயிருக்கும், தொழில் பலமும் நல்லாயிருக்கும், உத்தியோகத்தில் அங்கீகாரமும் நல்லாயிருக்கும். புதுசாக வேலை தரலுக்கு புதுசாக வேலை கிடைக்கவும் செய்யும். இதெல்லாம் இந்த முதல் பத்து நாளில் பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அடுத்தது ரெண்டாய அதான் அடுத்தது வந்து இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து ஒரு பதிமூணு நாட்கள் சந்திரனுடைய நட்சத்திரமான திருவோணத்தில் சூரியன் போகிறார். அப்போ வந்து குடும்ப உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். மூளை உழைப்பு சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ க்ரியேட்டிவிட்டி மைண்டு வச்சு நாம் ஏதோ ஒரு கலைத்துறையில் வேலை பார்க்குறோம் அல்லது சொந்தமாக செய்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு சினிமாவிலேருந்து, கதை எழுதுறதுலேருந்து, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லேருந்து, கமிஷன் வகை தொழிலிருந்து எல்லாத்துக்குமே இது சிறப்பாக இருக்கும்.
அப்போ நமக்கு வந்து சந்திரனை போல் அந்த வேலை செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நமக்கு சந்திர திசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது அது இன்னும் எஃபெக்டிவாக வேலை செய்யும். அப்போ மன மகிழ்ச்சி, ஒரு திருமண கா போன்ற சுப காரியங்கள் நடத்துறது, குழந்தை பிறப்பு, குழந்தைக்கு திருமண காரியங்கள், இது மாதிரியான மகிழ்ச்சியான தருணங்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மூத்த சகோதர சகோதரி வகை சுப நிகழ்ச்சிகள், அப்போ உறவினர்கள் வகையில் எல்லாம் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நல்ல காலமாக இந்த பதிமூணு நாட்கள் அமையும். அப்போ முதல்ல பத்து நாள், இப்போ ஒரு பதிமூணு நாள், இருபத்தி மூணு நாள் போச்சுன்னா அந்த கடைசி ஆறு நாள் அப்படின்றது வந்து செவ்வாய் மாதிரி வேலை செய்யும். அப்போ சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். செவ்வாய் நமக்கு வந்து பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பலத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் இருக்குது. நம்மளுடைய பேச்சு, கையிருப்பு பணம், இது மாதிரியான விஷயத்தையும் வச்சுருக்கு. அதனால் செவ்வாயினுடைய நட்சத்திரமும் மூணு ஏழு பதினொன்றில் இருக்கிறதுனால சந்தோஷமான அமைப்பு, நமக்கு பண வரவு. இப்போ நம்மளுடைய திறமைகளால் நம்ம பணம் சம்பாதிக்கிறது, நம்மளுடைய கஸ்டமர்னால் நமக்கு பணம் சம்பாதிக்கிறது, உறவுகள் வகையில் வரக்கூடிய பண வரவு, இப்படியெல்லாம் நமக்கு வேலை செய்யும். அதே நேரத்தில் இந்த சூரியன் செவ்வாயை போல் வேலை செய்யும் பொழுது இந்த செவ்வாய் என்பது ஆன்மீக சம்மந்தப்பட்டது, பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, கோவில் வழிபாடுகள் சம்மந்தப்பட்டது மற்றும் உயர்கல்வி சம்மந்தப்பட்டது, வெளிநாடு தொடர்பு சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் கூட சாதகமாக இருக்கும். அப்புறம் மெயினாக வந்து வெளிநாட்டு படிப்பு, அந்த படிப்பு இருக்கிறவங்களுக்கு, டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கவங்களுக்கு, மெயினாக வந்து கன்சல்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பான அமைப்பை கொடுக்கும். இப்போ செவ்வாயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கட்டடம், பூமி, விவசாயம், இது சார்ந்த தொழில் சார்ந்த நன்மைகளையும் நமக்கு கொடுக்கக்கூடும். ஏன்னா சூரியன் வந்து நமக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய கிரகம், செவ்வாய் வந்து இந்த பூமி சம்மந்தப்பட்ட கிரகம். அதே மாதிரி காவல்துறை, இது மாதிரி செக்யூரிட்டி, இது மாதிரியான ஒரு அமைப்பில் வேலை பார்க்குற கிரகம். ஸோ இது சார்ந்த நபர்களுக்கும் நன்மைகளை செய்யும். கூட பிறந்தவங்க அப்படிங்கிற வகையிலையும் இது நன்மைகளை செய்யும். அப்போ சூரியனை பொறுத்த வரைக்கும் நமக்கு எதுக்கு கஷ்டமாக இருக்கும், இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சூரியன் எந்த விஷயத்தில் நமக்கு நெகட்டிவாக இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு இடம் வாங்கிட்டோம், ஆனால் வந்து நான் அதில் வீடு கட்டணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறோம்னா இந்த மாதத்தில் அதை வந்து கொஞ்சம் தடை பண்ணிக்கணும். அதனால் நமக்கு இந்த மாதத்தை அதில் அவாய்டு பண்ணிக்கணும். அது யாருக்கெல்லாம் அப்படின்னா நமக்கு சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு தான். மற்றவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நம்ம அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து நல்ல நேரம் பார்த்து அது வீடு தொடங்குறதெல்லாம் பண்ணிக்கலாம். இந்த சூரிய தசாபுத்தி அந்தரம் இருக்கிறவங்களுக்கோ, சந்திர தசாபுத்தி அந்தரம் இருக்கவங்களுக்கோ, செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் இருக்கவங்களுக்கோ இந்த வீடு சார்ந்த கட்டடம் சார்ந்த அமைப்பு இந்த மாதத்துக்கு அது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ஏன்னா ஏதாவது ஒரு தடை வந்துடும் அல்லது ஒரு வில்லங்கம் வந்துடும், அதில் வந்து வளர்ச்சிகள் வந்து தடையாகும்.
வேறு எதுக்கு நமக்கு ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூலதனம் பண்ணுறது. இப்போ மூலதனம் அப்படின்னு இருக்கும்போது நாம் புதுசாக ஒரு எக்ஸ்பேன்ஷன் பண்ணலான் இருக்கேன், ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்த பிஸ்னஸை அப்படின்னு நம்ம மனசில் ஒரு திட்டம் போடுவோம். அதுக்காக செயல்பாடுகளை செய்ய செய்ய என்ன ஆகும்னா அது போடவே முடியாமல் ஒரு தடைகள் ஏற்படும். அதனால் இந்த டைமில் வந்து அதை அவாய்ட் பண்ணிடும். வெளிநாடு பிரயாணம், ஒரு ட்ராவல் பண்ணுறது, அதே மாதிரி மருத்துவ சிகிச்சைகளில் ஒரு முக்கியமான சிகிச்சைகள் பண்ணுறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்காது, பெருசாக வந்து வாய்ப்புகளை கொடுக்காது, தடை பண்ணும். அதனால் மூலதனத்துக்கு தடையாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தை நாம் கருத்தில் வச்சுக்கிட்டு சொந்த தொழில் செஞ்சாலும் நம்ம வந்து ஒரு கன்சல்டிங் பிஸ்னஸ் பண்ணாலும், கமிஷன் வகையில் பண்ணாலும், ஐடி துறையில் மூளை உழைப்பு சார்ந்த பணிகளில் இருந்தாலும் இந்த சூரியன் பதினொன்றில் இருக்கிற சூரியன் மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய அமைப்பு தான். அது இல்லாமல் நமக்கு லக்னத்தில் இருக்கக்கூடிய பொட்டன்ஷியல் என்ன அப்படின்னா குருவினுடைய வீடு தான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய நட்சத்திர ரீதியாக பார்த்தோம்னா நமக்கு சனியும் புதனும் இருக்காங்க. இந்த சனியும் புதனும் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு வில் பவரை வளர்க்கும். அதே நேரத்தில் உறவுக்கு இந்த ரெண்டு பேரும், இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், சனி, புதன் இந்த அஞ்சு பேரும் தான் நமக்கு உறவுகளுக்கும் கம்யூனிகேஷன் ஸ்கில்லுக்கும் மூளை உழைப்பு பணிகளுக்கும் நமக்கு வந்து டெவலப்மெண்ட் கொடுக்குறவங்க. அதனால் முழுக்க முழுக்க இந்த காலகட்டம் என்பது உறவுகள் சார்ந்த நன்மைகளையும் உறவுகள் சார்ந்த சந்தோஷ நிகழ்வுகளையும் நடத்தி கொடுக்கும். கல் திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற சுபகாரியங்களுக்கும் சாதகமாக அமையும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.